தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். அனுமன் வாளுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கிறாங்களே, இப்போ அனுமானுடைய வாளில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு முக ஆஞ்சநேயராக இருந்தால் சனி தோஷங்கள், சனி பீடைகள், சனினால் உண்டாகக்கூடிய கிரகதோஷ பாதிப்புகளை அகற்றும் தன்மை தெற்கு, அதாவது சவுத் ஃபேஸ் ஆஞ்சநேயருக்கு அதிகமாக உண்டுங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணுங்க. மன்னிக்கணும், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிங்க. துளசி மாலை ஆஞ்சநேயருக்கு வச்சுக்கோணுங்க. வச்சு போட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கோணுங்க. பதினாறு சுற்றி ஸ்ரீ ராம் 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 அப்படின்னு சொல்லி சுற்றலாங்க. இல்லை ராமதாஸ் ஆஞ்சநேயார் ராமதாஸ் ஆஞ்சநேயார்னு சொல்லி அடி மேலே அடி வச்சு காலினுடைய கட்டை விரலேருந்து இன்னொரு கட்டை விரல் அந்த அடி மேலே அடி வச்சு பதினாறு சுற்றி சுற்றிக்கோணுங்க. கோயில் பிரகாரங்களை எப்பொழுதுமே மெதுவாக சுற்றுங்க, வேகமாக சுற்ற வேண்டாங்க. அதாவது வாளில் மணிக்கட்டிய ஒரு ஆஞ்சநேயர் இருப்பாருங்க. அந்த வாலில் வந்து பொட்டு வைக்கணுங்க. பொட்டு வச்சு அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது நல்லதுங்க. அவர் ஒரு நம்பிக்கை தாங்க. ஏதோ வச்சுட்டு வந்தோன்னா ஒரு திருப்தியாக இருக்குதுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு திருப்தியாக இருக்குது, ஒரு மனமாற்றம் இருக்குது அப்படின்னா உண்மையான வைப்ரேஷன் ஆகம விதிப்படி அந்த கோயில் சிலைகளை பிரதிஷ்டை செய்திருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு கண்டிப்பாக ஒரு வைப்ரேஷன் உண்டுங்க. அங்கே போயிட்டு வரும்போது அந்த உங்களுக்கு உண்டான ஒரு மனமாற்றங்களை அந்த கோயில் ஸ்தலங்கள் இருக்கிற இறைவனால் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்படும். சஞ்சலம் நீங்கி மன சஞ்சலங்கள், மனக்குறைகள், மனக்குழப்பங்கள், இந்த மாதிரி சஞ்சலங்கள் நீங்கி வாழும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிந்தனை வந்து சிந்தனை திறன் வந்து மேலோங்கி வரக்கூடிய அமைப்புகள்ன்றது கூட காரியத்தில் வெற்றி ஜெயங்கள் உண்டாகிறதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஆஞ்சநேயர் பொதுவாக வந்து மங்களவாரம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களை வழிபாடு செஞ்சு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தைரிய நிலைகளை வந்து அந்த ஆஞ்சநேயராகப்பட்டவர் கொடுப்பாருங்க. ஒரு வீரியத்தை, தைரியத்தை. செவ்வாய் ஆளுமை பெற்ற ரணரோகங்களுக்கு அதிபதி, போர் ஆயுதங்களுக்கு அதிபதி ஆனவன் செவ்வாய். அந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் ஒன்று சேரும்போது, ஒரு வழிபாடுகள் எடுக்கும்போது, ஒரு பொருள்கள் ஈட்டும் போது, ஒரு பொருள்கள் நம்ம வாங்கும்போதும் அதுக்குண்டான வைப்ரேட் நிலைகளும் அதனுடைய அமானுஷ சக்திகள் நமக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அது அந்த ச பொருளுக்குண்டான ஆளுமை நமக்கு வந்து பாஸ் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.